அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். asthma, அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இன்ஹேலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, டெய்லி மாத்திரை வருஷக்கணக்காக போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவில் ஒரு அருமையான ஒரு ஆயுர்வேத சித்த மருந்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மருந்துகள் கூட எப்படி பயன்படுத்துறது, என்னென்ன விஷயங்களை தவிர்ப்பதன் மூலமாகவே உங்களுடைய மூச்சுத்திணறல் அளவை கம்மி பண்ண முடியும், வீசிங் அளவை கம்மி பண்ண முடியும். இன்ஃபேக்ட் நீங்கள் பயன்படுத்திய இன்ஹேலர், அதாவது இந்த உறிஞ்சிற மருந்து கூட நீங்கள் கைவிட முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வீசிங், asthma, அலர்ஜிக் asthma, மூச்சு திணறல் இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. காரணம் என்னென்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன். ரெண்டாவது ஆக்குபேஷனல் ஹசார்ட்ஸ் அப்படிங்கிற அந்த மில் போன்ற இடங்களில் வேலை பார்க்குறது. மூணாவது சீசன் மாறி மாறி வர்றதுனால ஏற்படக்கூடிய நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் அதுக்கு அடாப்ட் ஆகாததுனால ஏற்படக்கூடிய ஆட்டோ இம்யூன் ரெஸ்பான்ஸ். இதன் காரணமாக நம்ம சுவாச குழாய் வந்து சுருங்கிக்குது. அந்த சுவாச குழாய் சுருக்கம் ஏற்படுறதும் மற்றும் லங்ஸில் இருக்கக்கூடிய நுண் காற்று பைகள் அதில் ஏற்படக்கூடிய சுருக்கம் தான் இந்த asthma வகைகளுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது, நம்ம பொதுவாகவே நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த அலர்ஜிக் asthma அப்படிங்கிறது வெளிப்புற காரணிகள் நம்மளுடைய சுவாசிக்கிற காற்றில் போகிறதுனால, குறிப்பாக தூசு போகுது, டஸ்ட்டு அல்லது புகை, வாசனை திரவியங்கள், அப்புறம் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த கார்பன் மோனாக்சைடு பொல்யூஷன்ஸ், இதெல்லாம் உள்ளே போகும் பொழுது சுவாச குழலில் பட்ட உடனே எப்படி ஒரு தொட்டாஞ்சினிங்க செடியில் நம்ம கைப்பட்ட உடனே அப்படியே சுருங்கிக்குதோ அதே மாதிரி இந்த டஸ்ட் உள்ளே போன உடனே நம்மளுடைய சுவாச குழாயானது இவ்வளோ பெருசாக இருக்க வேண்டிய சுவாச குழாய் உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி சுருங்கிக்கும். இப்போ சுவாச குழாய் சுருக்கம் ஏற்பட்டது அப்படின்னா உள்ளே இழுக்கக்கூடிய காற்று இழுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், உள்ளே போன காற்று வெளியில் வர்றதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதை தான் நம்ம மூச்சு திணறல் அப்படின்னு சொல்கிறோம். அதில் நிறைய டைப்ஸ் அண்ட் சப் டைப்ஸ் நம்ம பார்க்குறோம். இதை நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா வெறும் ஒரு இன்ஹேலர் மட்டுமோ அல்லது மாத்திரைகள் மட்டுமோ பெருசாக ஹெல்ப் பண்ணாது. இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது எடுத்துக்கலாம், எடுத்துக்கும் பொழுது ஹெல்ப் பண்ணும். பட் ஒரு லாங் டைம் எஃபெக்ட் வேணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஸோ நான் அந்த மூலிகை மருந்துகளை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1, நம்ம மூச்சு காற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய, நம்ம இழுக்கிற காற்றில் இருக்கக்கூடிய இந்த பொல்யூஷன்ஸ், இதில் இருக்கக்கூடிய டஸ்ட், இது நேரடியாக மூக்கில் போகாமல் நம்ம மாஸ்க் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அதை ஃபில்டர் பண்ணி அதன் வழியாக சுவாசிக்கிறது ஒரு நல்ல அருமையான ஒரு ரெமெடி. ஏன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு தடுப்பு நம்ம யூஸ் பண்ணும் பொழுது காற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான தூசு, குப்பைகள், கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் இதெல்லாம் மாஸ்கில் ஃபில்டர் ஆகி உள்ளே போகும். அப்போது இந்த பிராங்கஸ் வந்து சுவாச குழாய் வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் இந்த வெளிப்புற காரணிகளை அவாய்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது சீதோஷ்ண நிலை.
ரொம்ப அதிகமான குளிர்ச்சியாக மற்றும் இப்போல்லாம் இருக்கிற இந்த மழைக்காலங்கள் இதிலெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாச மண்டல இந்த சுவாச காற்றில் சுவாசிக்கிற காற்றில் அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கும். இந்த ஈரப்பதமான காற்று உள்ளிழுக்கும் பொழுதும் நம்ம நுண்காற்று பை லங்ஸில் இருக்கக்கூடிய நுண்காற்று பை சுருங்கும், பிராங்கஸ் சுருங்கும், பிராங்கியோல் சுருங்கும். அப்படி சுருங்குச்சு அப்படின்னா இந்த ஈரப்பதமான காற்று உள்ள போகிறது நிறைய ஃப்ளம் ப்ரொடியூஸ் ஆகும், நிறைய சளி உள்ள ப்ரொடியூஸ் ஆகும். இந்த உற்பத்தி ஆகிற சளி வெளியில் வரத்துக்கு ரொம்ப சிரமப்படும். ஏன் அப்படின்னா இந்த காற்று சுருக்கத்தின் காரணமாக முழுமையாக வெளியேற்ற முடியாது காற்றை. இதன் காரணமாக அதிகமான கபக்கட்டு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப சுவாசிக்கிறதுல மேலும் சிரமம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சீதோஷ நிலை மாறும் பொழுது நம்ம குடிக்கிற தண்ணி, குளிக்கிற தண்ணி இது எல்லாமே நல்ல சூடான தண்ணியில் குளிக்கிறது குடிக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ரொம்ப குளிர்ச்சியான பொருட்களை எடுக்கிறத தவிர்க்கணும். காலை நேரங்க ரொம்ப ஏர்லியாக வெளியில் போகிறீங்க அப்படின்னா மூக்கு மற்றும் காதை ப்ராப்பராக கவர் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈவினிங்கில் 5 o'clock மேலே போனாலும் இந்த மாதிரி காது மற்றும் மூக்கை கவர் பண்ணுறது ரொம்ப அவசியம். இதெல்லாம் ஒரு சில ப்ரிகாஷன்ஸ். இப்போது நீங்கள் ஏற்கனவே மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மருந்துகள் கூட ஒரு அருமையான சித்த ஆயுர்வேத சுவாச மண்டல ஊக்கி இருக்குது. குறிப்பாக பிராங்கியல் ஆஸ்மாக்கும் அலர்ஜிக் ஆஸ்மாவுக்கும் பயன்படுத்த முடியும். நம்பர் 1 என்ன அப்படின்னா ஆடாதொடை குடிநீர். ஏற்கனவே ஒரு பதிவில் ஆடாதொடை குடிநீர் பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆடாதொடை குடிநீர். ரெண்டாவது திரிகடுகு சூரணம். இந்த திரிகடுகு சூரணம்ல என்ன இருக்குது அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இருக்குது. இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றுமே வெப்ப மூட்டி நம்ம உடம்புலோட வெப்பநிலையை அதிகப்படுத்தும். குறிப்பாக சுவாச மண்டல வெப்பநிலை கூட்டும். இதன் காரணமாக உற்பத்தி ஆகக்கூடிய கபம் குறையும். கபம் குறைஞ்சது அப்படின்னா லங்ஸில் இருக்கிற ஆல்வியோலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆல்வியோலைஸ் ஃப்ரீயாக இருந்ததுன்னா உங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பஃப் இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஒரே நாளில் 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணுறோம் கூட ப்ராப்பராக அந்த ஆடாதுறை குடிநீர் மற்றும் திரிகடுகு சூர்ணம் பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களோட இன்ஹேலர் எடுக்கிற ஃப்ரீக்வன்சி நீங்கள் பெரிய அளவுக்கு கம்மி பண்ணலாம். நிறைய ட்ரக்ஸ் எடுக்கிறீங்க, பிராங்கோ டயலட்டிஸ், ஸ்டீராய்ட்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா அதோட டோஸையும் கம்மி பண்ணிவிட்டு ப்ளஸ் நீங்கள் இந்த மருந்தை எடுத்துகிட்டு உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டி பாதிக்காத அளவுக்கு நீங்கள் உங்கள் சுவாச மண்டலத்தை சீராக வைத்துக்கொள்ள முடியும். இப்போ ஆடாதோட குடிநீர் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒரு 300 ml 300 ml தண்ணியில் ஒரு 5 ஸ்பூன் ஆடாதோடைய பொடி போட்டு அது ஒரு 50 ml வர வரைக்கும் நல்லா குறுக்கி சுண்ட காய்ச்சி காலை ஒரு டோஸ், ஈவினிங் நைட்டில் ஒரு டோஸ் உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வாங்க. இது ஆடாதொடை குடிநீர். ஆடாதொடை குடிநீர்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வருது சுவாச மண்டலம் தான். ரெண்டாவது திரிகடுகு சூர்ணம் 3 கிராம் அளவிற்கு காலை, அதாவது அரை டீஸ்பூன் அளவிற்கு காலை மற்றும் இரவு தேனில், சுத்தமான தேன் அல்லது வெந்நீரில் கலந்து உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வரலாம். இதே உணவுக்கு பின் எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா திரிகடுகு சூர்ணம் கொஞ்சம் காரமான ஒரு மருந்து அப்படிங்கிறதுனால உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வர்றது நல்லது. கால அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 to 6 months கூட எடுக்கலாம். இதுக்கு பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. நீங்கள் அந்த ப்ராப்ளம் இருக்கும் பொழுது ஒரு 1 month continue எடுத்துகிட்டு ப்ராப்ளம் நல்லா கம்மி ஆயிடுச்சுன்னா அப்போ நீங்கள் இதை கம்மி பண்ணியோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ எடுத்து கொண்டு வரலாம்.
இது ஏற்கனவே நீங்கள் மருந்து எடுத்தாலும் தாராளமாக இங்கிலீஷ் மெடிசன் கூட சேர்த்து எடுக்கலாம். பெரிய ட்ரக் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும், ட்ரக் இன்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு மேலே தாராளமாக கொடுக்கலாம். 10 இயர்ஸ் கீழே இருந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட காட்டி அவங்க உடல்நிலை பரிசோதனை பண்ணி அதுக்கு தகுந்த அளவிற்கு நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே அட்வைஸ் பண்ணுறது, உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயுஷ் டாக்டர் பார்த்து உங்கள் உடல் பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த பொருள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பதிவினுடைய மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சுவாச மண்டல நோயாளிகள் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் மருந்துகளே ஒரே மாதிரியான மருந்துகளே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு திரிகடுகு சூர்ணம் பற்றியோ அல்லது கண்டக திருலேகியம் பற்றியோ அல்லது வந்து ஆடாதடை குடிநீர் பற்றியோ எந்த விதமான விழிப்புணர்வோ இப்படி ஒரு மருந்து இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியறது கிடையாது. உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் முக்கியமாக இந்த பதிவு. அதை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்றனால தான் அந்த பதிவு. ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆயுஷ் டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணி இதே மருந்துகளை எடுத்துக்கலாம். இல்லை அவங்க இன்னும் கூட ஆடடாக வேறு ஏதாவது கொடுக்குறாங்கனாலும் உங்கள் உடல்நிலைக்கு தக்க கொடுத்தா தாராளமாக பயன்படுத்தலாம். இப்படி கூட்டு மருந்து பயன்படுத்துறதுக்கு பேர் தான் integrated medicine for chronic diseases and disorders. So இதை தான் நம்ம ஆரம்பத்தை அறிவுறுத்திட்டு இருக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சுவாச மண்டலம் தொடர்பான உங்களுடைய அலர்ஜி, காலை நேர தும்மலுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி பதிவு போட்டிருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் தனித்தனி வீடியோ லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்க்குள்ளே போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சுவாச மண்டலம் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.